Welcome to anime evolution. போன சாப்டர் நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து அந்த ஸ்கை டவர் விட்டு வெளியே வந்திருப்பான். வெளியே வந்தோடனே கரெக்டாக ஹீரோ கிட்ட ஒருத்தன் வந்து பே சொல்லியிருப்பான். அந்த சியான் கில்டோட வைஸ் கில்டு பார்த்து பேசியிருந்திருப்பான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே டஞ்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு வந்து தனியாக கிளம்பியிருக்கும். நான் போய் பிரமிடை கிளியர் பண்ணுறேன் சொல்லிட்டு. அதேமாரி அந்த ரெட்டு மாட்டே நானும் தனியாக கிளம்புறேன் சொல்லிட்டு போயிருப்பான். அதோட நம்ம சாப்டர் முடிச்சிருந்துருப்போம். இப்போ அவங்க நம்ம சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே டஞ்சனுக்குள்ளே ரெட்டு மண்டி தான் காட்டுறாங்க. அந்த ரெட்டு மண்டை சொல்கிறான், எப்பாடியோ ஒரு வழியா நான் இங்கே வந்துட்டேன், நான் இருக்கிற இடத்துல இருந்து இதுதான் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பிரமிடு அப்படி சொல்கிறான். பார்த்தா இந்த ரெட்டு மண்டையும் பார்த்தீங்கன்னா பிரமிடை கிளியர் பண்ணுறதுக்கு தனியாகவே வந்துட்டுக்கிறான். இப்போ அவன் நினைக்கிறான், நான் வந்து அந்த மேனேஜர் சொன்னபடியும் அதுக்கப்புறம் அந்த சீஃப் சொன்னபடியும் நான் வந்து இங்கே வந்துட்டேன். அது மட்டும் கிடையாது, அவங்க ரெண்டு பேர் சொன்னபடி என்கிட்ட வந்து அந்த செலக்டட் ஃப்ராக்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நான் வந்து அந்த ஃபைனல் பேட்டில் கலந்துக்க முடியும் காடுக்கு எதிராக. அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கும் அப்படி சொல்கிறேன். நான் வந்து எப்படியாவது அந்த காடை தோக்கடிச்சு எனக்கு வந்து அந்த ஃப்ராக்மெண்ட் கிடச்சாகணும், நான் வந்து அப்போ தான் ஒரு காட் செலெக்ஷனில் கலந்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான். நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா first echelon in the future அப்படி சொல்கிறான். அது மட்டும் கிடையாது, என்னுடைய மெம்பர்ஸ் வந்து என்னை வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறாங்க என் மேலே. ஸோ நான் வந்து அதுக்கோசம் எந்த எக்ஸ்ட்ரீம் கொண்டாலும் போவேன், நான் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படி சொல்கிறான். இப்போ வந்து அவன் பொறுமையாக உள்ளே போகிறான். உள்ளே போகும்போது பார்த்து கவனமாக போகிறான். ஏதாவது ட்ராப் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்துன்னு ஒரு ஸ்டெப்பாக பொறுமையாக எடுத்து வச்சுன்னு போகிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து போயினே இருக்கிறான். அவன் போயினே இருக்கும்போது பார்த்தா கரெக்டாக ஒரு இடத்துக்கு வந்துட்டான். அந்த இடத்துக்கு வந்தோடனே அவன் பார்க்குறான், என்னடா இது, இந்த இடம் பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு வேளை இதுதான் ஃபைட்டிங் அரீனாவா அப்படின்னு பார்க்குறான். பார்த்துனே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு செவர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ஒன்று ஓப்பன் ஆகி டோருக்குள்ளேருந்து ஒரு மான்ஸ்டர் ஒன்று வெளியே வருது. வெளியே வரும்போது அது பேசினே வெளியே வருது. அது நடந்து வரும்போது அது காலடி சத்தம் வந்து அப்படியே அதிர வைக்குது. அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக நடந்து வருது. அந்த மான்ஸ்டர் சொல்லுது, ஓஹோ நீ ரொம்ப தைரியசாலி தான், உன்னை இங்கே வரவேற்கிறேன் அப்படி சொல்லிட்டு ரெட்டு மண்டையை பார்த்து பொறுமையாக நடந்து வந்துனுக்குது. இப்போ அது வந்து அது யாருன்னு சொல்லிக்குது, நான் தான் பார்த்தீங்கன்னா கீபோட பையன், அது மட்டும் கிடையாது, நான் தான் god of strength and war of the past அப்படி சொல்லுது. என் பேர் வந்து சாய்டே அப்படி சொல்லுது. பார்த்தீங்கன்னா இந்த மான்ஸ்டர் ஃபுல்லாக காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா மான் மண்டை, பின்னாடி ஒரு ரெக்கை, பார்க்கவே இந்த மான்ஸ்டர் வந்து ஏதோ ஏடாகூடமாக இருக்குது. ரெட்டு மண்டையை பார்த்துட்டு அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். நான் தான் ஏன்லாங் கில்டோட பிரசிடென்ட், அது மட்டும் கிடையாது first echelon of the future அப்படி சொல்கிறான். நான் தான் வாரியர் ஆஃப் the light, என் பேர் சையான் அப்படி சொல்கிறான். இந்த மாஸ்டருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இந்த பையன் இதுமாரி சொல்கிறானே, எனக்கு வந்து எம்பாரசிங்காக இருக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம் சைலண்ட்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுது ரெட்டு மண்டியை பார்த்து, குட், நீ நானும் ஒன்று தான் போல, ஏன்னா வந்து நீ என்னை போலவே இருக்கிற அப்படி சொல்லுது. அது மட்டும் கிடையாது, இப்போ நீ நானும் வந்து ஒன் ஆன் ஒன் ஃபைட் பண்ண போகிறோம், அதில் நீ ஜெயிச்சிட்டுனா நீ பாஸ் ஆகிடுவ அப்படி சொல்லுது. ரெட்டு மண்டை கேட்குறேன், என்ன நீ நானும் சேமா அப்படின்னு கேட்டு ஸ்கில்லை ஒன்று யூஸ் பண்ணுறான். போலீஸ் ஸ்லாஷ் அப்படி சொல்லி ஒரு அட்டாக் ஒன்று யூஸ் பண்ணுறான், டபுள் ஸ்லாஷ். அந்த மாஸ்டர் சரியான ஷாக், என்னடா அவன் எத்தவனே அட்டாக் பண்ணுறான் அப்படி சொல்லிட்டு அது வந்து ஒத்த கையில் அவனுடைய அட்டாக்கை தடுக்குது. ரெட்டு மண்டை சொல்கிறான், not bad not bad, வா மறுபடியும் சண்டை போட சொல்லிட்டு அந்த ரெட்டு மண்டை மறுபடியும் அட்டாக் பண்ணுறான். சரி சொல்லிட்டு இந்த மாஸ்டர் அதோட பவர் யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ண வேகத்துக்கு இவன் வந்து பறந்து அட்டாச்சா இந்த மாஸ்டரோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு பறந்து போய் பின்னாடி பின்னாடி வந்துட்டு நினச்சி பார்க்குறான். டேமேட், நான் வந்து இந்த மாஸ்டர் சிம்பிளாக கொள்ளலாம்னு நினச்சேன், ஆனால் இதோட லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி சொல்கிறேன். அடச்சா இந்த மாஸ்டரோட ஸ்ட்ரென்த்து ஒரு டைமண்ட் லெவல் ஹண்டர் அளவுக்கு இருக்குது. இந்த சி ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஒரு டஞ்சனுடைய பவர் இதானா அப்படின்னு சொல்கிறான். நீ இந்த எபிலிட்டியை வச்சுட்டு என் கூட சண்டை போடுறியா, நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டு உன் மேலே அப்படி சொல்லி உடனே ரெட்டு முடிக்கு சமகான இருந்து என்னை வந்து நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத அப்படி சொல்லிட்டு அங்கேயும் ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ண போகிறான் அந்த மாஸ்டர். அந்த மாஸ்டர் பதிலுக்கு அட்டாக் பண்ணுது. ரெண்டு பேரும் கிளாஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டு முடியோட ஸ்வாட் அட்டாக்கை தடுத்துட்டு இன்னொரு கையை வச்சு ரெட்டு முடியை தாடியில ஒரே ரெட்டு முடி அப்படியே அடி வாங்கின்னு பறந்து பறந்து ரத்தம்லாம் தெரியுது. ரெட்டு முடி பறந்து போய்க்கினே இருக்கிறான். அந்த பேனலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி பறகுறான்ட்டு. அந்த மாஸ்டர் சொல்லுது என்ஜாய், நான் வந்து இது என்ஜாய் பண்ணுறேன் சூப்பர் அப்படி சொல்லுது. ரெட்டு முடி பார்த்தா ஒன்றும் பறந்து போய் பறந்து போய் தொப்பால் வேறான், வாயிலேருந்து ரத்தம்லாம் கத்துறான். உடனே அந்த மாஸ்டர் வந்து ரெட்டு முடியை பார்த்து சொல்லுது, நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் உன்னால தான், நீ சந்தோஷமா இருக்கிறியா இல்லையா அப்படி சொல்லிட்டு போஸ்ட் குத்தினே பார்த்துங்குது. பார்த்தா ரெட்டு முடி கீழே கலந்து கிடக்குறான். ரெட்டு முடி சொல்கிறான், நீ நீ ரொம்ப ஸ்ட்ராங் தான், இப்போ வந்து என்னை ஹீல் பண்ணுறதுக்கு இன்னொரு ஹண்டர் இருந்தாங்கன்னா என்னால் கண்டிப்பாக உன்னை ஜெயிக்க முடியும். அடச்சே இப்போ வந்து நான் இந்த போர்ஷனை குடிச்சு தான் ஆகணும் போல் அப்படி சொல்லிட்டு ரெட்டு முடி வந்து ஒரு போர்ஷன் எடுத்து குடிக்கிறான். இந்த பாஸ் ஃபர்கெட்ஃபுல்னுடைய பாஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, அந்த உமனை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படி சொல்கிறான். ஏதோ ஒரு பொண்ணை சொல்கிறான், அது யாருன்னு தெரில. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு நினைக்கிறான். அந்த மாஸ்டர் பார்த்தா ரெட்டு முடியை கொடூரமாக பார்த்துனே அவனை நந்து வருது. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இந்த ஆர்கிடெக்ட் பொண்ணை தான் காட்டுறாங்க. இதுவும் தனியாக நான் டஞ்சனை கிளியர் பண்ண போகிறேன்னு சொல்லி போச்சு இல்லை, இப்போ அதுவும் ஒரு பக்கத்தில் இருக்கிற பிரமிடுக்கு வந்துக்குது. அங்கே வந்து பார்க்குது. பார்த்தா இதுக்கு முன்னாடியும் ஒரு பேட்டில் கிரவுண்ட் மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நேரமாக இங்கேயே இருக்குது, இன்னும் எந்த மாஸ்டருமே வரல. என்னடா இது ரொம்ப நேரம் பார்த்துன்ட்டு உடனே பெக்ஸி நீ வந்து பேட்டில் மோடுக்கு மாறு அப்படி சொல்லுது. சொல்லிட்டு எல்லாரும் கத்துது, டேய் இந்த பிரமிடில் யாராவது இருக்கிறீங்களா, வெளியே வாங்கடா வெளியே வாங்கடா கத்தினே இருக்குது. ஆனால் எவனுமே வெளியே வர மாட்டானுங்க. அடச்சா என்னடா இது, எவனுமே இல்லை, சரி நம்ம இந்த ஒரு வழி தான் இருக்குது, இந்த ஒரு வழியாகவே உள்ளே போய் நம்ம வந்து பாஸ் தான் போகல அப்படின்னு சொல்லிட்டு
அந்த ஆர்கிடெக்ட் ஒன்னையும் அந்த வழி உள்ளே போகுது.
அது உள்ளே போனோடனே அதுக்கு வந்து சில மெமரிஸ் எல்லாம் வருது. அது என்ன மெமரிஸ் வருதுன்னா, அது வந்து ஹீரோ வந்து அவனை காப்பாற்றிருப்பான்ல, அதை பற்றி நினச்சி பார்க்குது. எதுக்கு வந்து சாங்கரன் வந்து என்னை காப்பாற்றினான், ஏன்னா வந்து அவன் தான் எங்கள் அண்ணனை போட்டு தள்ளலாம், ஒருவேளை சாங்கரன் வந்து நல்லவனா, ஒருவேளை சாங்கரன் வந்து கெட்டவனா இருப்பானோ அப்படி சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துனுக்குது. இல்லை சாங்கரன் வந்து நல்லவன் தான், அவன் வந்து என்னை காப்பாற்றினான், ஒருவேளை வந்து அவனுக்கு எதனா ஆகியிருக்கும், ஆனால் இவன் தானே ஒத்துக்கணா, எங்கள் அண்ணனுக்கு சாவுக்கு வந்து இவன் தான் காரணம்னு ஒத்துக்கணா, ஏன் அவன் ஒத்துக்கணும், அதனால தான் நான் அவனை சுட்டேன் அப்படின்னு வந்து நினச்சி பார்க்குது. பட் என்ன தான் இருந்தாலும் நான் வந்து இப்போ அந்த ஹாங் டூ கில்டோட ஒரு மெம்பரு, அது மட்டும் கிடையாது, நான் இப்போ சாங்கரனை பழி வாங்கணுமா வேணாவா யோசிச்சுட்டு, இல்லை நான் வந்து இப்போது சாங்கரனை பழி வாங்கக்கூடாது, ஏன்னா எல்லாரும் வந்து என்னை வெறுக்கிறாங்க சாங்கரனால, அதனால் நான் சாங்கரனை பழி வாங்க மாட்டேன் அப்படின்னு நினச்சி இன்னும் முடி எடுத்துகிட்டு போகுது. இது முடி எடுத்துட்டோடனே ஒரு குரல் ஒன்று கேட்குது. அங்கேருந்து குரல் மட்டும் தான் கேட்குது, யாருமே இல்லை. நீ வந்து தப்பான முடிவு எடுத்துட்ட அப்படி சொல்லுது.
ஸ்ட்ராங் ஆனோடனே குரல் எந்த சைடில் வந்ததோ அந்த சைடு வந்து கன்னை பாயிண்ட் பண்ணிட்டு சொல்லுது, யாரா நீ எங்கேருந்து இருக்கிற வெளியே வா அப்படி சொல்லுது. உடனே அந்த குரல் மட்டும் தான் கேட்குது, நீ வந்து ஹேட்ரட்டை மறந்துட்டுனா நீ வந்து எல்லாத்தையும் மறக்க வேண்டியிருக்கும், உன்கிட்ட வந்து ஒன்றுமே இருக்காது அப்படி சொல்லுது. நான் வந்து என்னுடைய ஃபாதரை வந்து ஹேட் பண்ணுறேன், ஏன்னா அவன் வந்து என்னுடைய அம்மாவை கொன்னுட்டான். ஸோ நீ வந்து ஜாங்ரானை ஹேட் பண்ணு, ஏன்னா அவன் வந்து உன்னோட பிரதரை கொன்னுட்டான் அப்படி சொல்லுது. இந்த ஹேட்ரட் மூலமாக தான் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆனேன், ஏன்னா இந்த ஹேட்ரட் வந்து என் மைண்டில் இருக்குது, அதனால தான் இப்போ வந்து நான் ஒரு காடாகவே இருக்கேன் அப்படி சொல்லுது. நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கினியா, நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் ஹேட்ரட் மூலமாக மட்டும்தான் நீ ஸ்ட்ராங் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு மாரி ஒன்று வருது. அந்த கண்ணு வழி தான் சவுண்டு வருது. உடனே அது வந்து ஒரு பவர் ஒன்று யூஸ் பண்ணுது, one of one seventy five essence அப்படி சொல்லி. பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்ட் பொண்ணுக்கு என்ன ஆகுது, ஷட்டா வாயை மூடு வாயை மூடுன்னு காதை பொத்தின்னு கத்துது. உடனே அந்த மான்ஸ்டர் தான் சொல்லுது, நீ வந்து வாயை மூடு, ஏன்னா உன்னால் வந்து எஸ்கேப் ஆகவே முடியாது அப்படி சொல்லுது. உடனே இந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு தான் காதை பொத்தினே சொல்லுது, நீ வந்து வாயை மூடு என்கிட்ட பேசாத அப்படி சொல்லுது. பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்ட் பொண்ணுக்கு என்னமோ ஆகுது, பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க போல. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இங்கே காட்டுறாங்க இந்த மேனேஜர்கிட்ட. இப்போ அந்த மேனேஜர் தான் அந்த வயசான சீஃப் கிட்ட கேட்குறாரு, இந்த என் வில்லேஜ் இந்த என் வில்லேஜை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, ஸோ அந்த காடை பற்றி சொல்லுங்கள், மிச்சம் இருக்கிற அந்த சிக்ஸ் பிரமிடை பற்றி சொல்லுங்கள் அப்படி கேட்குறோம். அப்படி சொன்னோடனையும் அந்த சீஃபும் சரி சரி அப்படி சொல்லிட்டு ஒருத்தன் கிட்ட ஆர்டர் போட்டோடனே அவன் வந்து ஒரு மேப் ஒன்று தந்து காட்டுறான், பிரமிடு மாரி மேப் ஒன்று தந்து காட்டுறான். இந்த சாண்ட் ஸ்டாமோட லே அவுட். இந்த அசோசியேஷனில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் படி என்னென்னா என்ன நடந்ததுன்னா, இந்த க்ரூசைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா எல்லாரையும் வந்து மிக்ஸ்டு டெத் பேட்டிலில் விடுவாங்க. இது எப்படின்னா பேட்டில் ராயல் மாரி தான், எல்லாரையும் கலந்துக்க விட்டுட்டு அவங்கள இருக்கிறவங்க ஒருத்தனை மட்டும் தான் சேர்ந்தெடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து டைம் போக போக உங்களுடைய மெம்பர்ஸோட எண்ணிக்கை வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது மட்டும் கிடையாது, இதில் கடைசியாக யார் ஒருத்தன் நிற்கிறானோ அவன் வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு போவான் அப்படி சொல்கிறான். அந்த செகண்ட் ஸ்டேஜ் தான் கிளாடியேட்டர் மூட் அப்படி சொல்கிறான். ஆனால் செகண்ட் ஸ்டேஜ் போகிறவன் உடனே நல்லாவே இருக்க மாட்டான். ஏன்னா வந்து கிளாடியேட்டர் மூட்டுக்கு வந்து போகும்போது அவன் வந்து மொத்த பேரையும் சாவடிச்சு போனதால அவனுக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும். அது மட்டும் கிடையாது, அவன் வந்து அந்த மாஸ்டருக்கு எதிராக ஒன் ஆன் ஒன் ஃபைட் பண்ணணும், அதனால் அந்த கிளாடியேட்டர் மூட்லேயே அவன் வந்து செத்துருவான் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு போய்க்கிற பிரமிட் வந்து பார்த்தீங்கன்னா பிரமிட் ஆஃப் ஓரோஸ் அப்படி சொல்கிறான். அந்த மேனேஜர் உடனே சரியான சாக்கு, என்ன என்ன சொல்கிறீங்க அப்படி சொல்லி சரியான சாக்காகிறான். உடனே அவன் சொல்கிறான், நீ வந்து ரொம்ப ட்ரபிள் பண்ண தேவையில்ல, ஆமாம் அப்படி சொல்கிறான். உடனே இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இங்கே ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ கிட்ட பார்த்தா அந்த வயசு கில்டு மாஸ்டர் தான் சிரிக்கிறான். ஆஹாஹாஹா உண்மையா வா, இது நிஜமாலே வா அப்படி சொல்கிறான். பார்த்தா அவங்களுக்கு எதிர வந்து ஒரு ஹோட்டல் இருக்கிறாங்க ரெஸ்டாரண்ட்டில். அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தா வகை வகையான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. அவன் சொல்கிறான், நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ தான் புரியுது, நான் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் அப்படி சொன்ன உடனே நீ ஏன் வந்து இதுமாரி ஆன சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தான் போல், அந்த பொண்ணு வந்து உன்னை கொல்ல பார்த்ததுனால தான் நீ வந்து நான் ஆர்கிடெக்ட் சொன்னோடனே இது பண்ணுற, ஆனாலும் இது உண்மை தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் ஒன்பது ஆர்கிடெக்ட் இப்படி தான் பைத்தியக்காரத்தனமாக இருப்பானுங்க. ஆனால் ஒரு ஆர்கிடெக்ட் வந்து நல்லவனாக தான் இருப்பான் அப்படி சொல்கிறான். உடனே ஹீரோ கேட்குறான், அப்படின்னா நீங்கள் எப்படி அப்படி கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், நான் வந்து ஆர்டினரி ஒருத்தன் தான் அப்படி சொல்கிறான். ஆனால் சூக்கே வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, அது மட்டும் கிடையாது, அவள் வந்து ஒரு ஜீனியஸ் அப்படி சொல்கிறான். அவளால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ring shaped portable voice system வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஹண்டர்ஸ் போலவே அவளும் வந்து அந்த சிஸ்டத்தை உருவாக்குனா, உருவாக்குறதுக்கு பெரிய உதவி செஞ்சா அப்படி சொல்கிறான். அதுவும் அவனோட டீனேஜர் வயசுலேயே அப்படி சொல்கிறான். உடனே ஹீரோ கேட்குறான், அப்போனா அவள் வந்து உனக்கு தெரியுமா கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், இல்லை இல்லை அவள் எனக்கு ரொம்பலாம் தெரியாது, கொஞ்சமாக தான் தெரியும் அப்படி சொல்கிறான். என்னடான்னு பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான், ஒரு எட்டு அல்லது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி அப்படின்னு மூணு டிஸ்ட்ரிக்கு, கவர்மெண்ட் டிஸ்ட்ரிக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் ப்ராஜெக்ட்டுன்னு ஒரு ப்ராஜெக்டை வந்து இந்தமாரி எங்கள் ஆர்கிடெக்ட் எல்லாரையும் கூப்பிட்டு தான் பண்ண வச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து செகண்ட் வேவில் இருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேவு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்கானில் சேர சொல்லி ப்ரெஷர் பண்ணாங்க. ஆனால் நான் வந்து சேரல. ஆனால் வந்து அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணு போய் அதில் சேர்ந்தா. அது மட்டும் கிடையாது, அவள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்ச் சென்டருக்கு வந்து ஒரு லீடராக மாறிட்டா. அது மட்டும் கிடையாது, முதல் ஃபஸ்ட்டு அஞ்சு பேரை வந்து என்ன பண்ணாங்க, அந்த லீடரை வந்து ஒரு சோதனைக்கோசம் இட்டு போனாங்க. அந்த சோதனையில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்ட் பொண்ணுடைய லீடர்ஷிப்பு, அதோடைய கேரக்டர் எல்லாமே மொத்தமாக மாறி போய் வந்தது. அதுலேருந்து தான் அதோடைய கேரக்டர் மொத்தமாக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படி சொல்கிறான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சீக்கிரமாக அந்த இடத்துல வந்து வெளியேற்றப்பட்டோம். ஏன்னா வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கள் மேலே சோதனை பண்ணுறதுக்கோசம் தான் இருக்குது, அது எனக்கே இப்போ தான் தெரியுது அப்படி சொல்கிறான். உடனே ஹீரோ கேட்குறான், அந்த ப்ராஜெக்ட் என்ன, அது என்ன ப்ராஜெக்ட்னு கேட்குறான். அந்த வைஸ் கில்ட் லீடர் தான் சொல்கிறான், அது வந்து எனக்கே தெரியாது, ஏன்னா நான் வந்து அப்போ ரொம்ப சின்ன பையன், அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து அந்தளவுக்கு விவரம் கிடையாது அப்படி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து யாருமே எங்களுக்கு சொல்லவும் இல்லை, எங்களுக்கு வந்து தெரியக்கூடாதுன்னு நினச்சிருந்தாங்க அப்படி சொல்கிறான். சரி சரி அப்படி சொல்லிட்டு ஹீரோ உடனே கேட்குறான் அவன்கிட்ட, அவேக்னர்னா என்ன அப்படின்னு கேட்குறான். உடனே அவனுக்கு சரியான சாக்கு, அவேக்னரா என்ன நிஜமாக தான் கேட்குறியா, ஒரு வேளை நீ அவேக்னர் ஆகிட்டியா அப்படி கேட்குறான். அப்படின்னு செம ஷாக்காக கேட்குறான். உனக்கு வந்து அப்பர் கிரேட் டஞ்சனை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி செம ஷாக்காக வரான். இதோட இந்த சாப்டர் முடிச்சிடுறாங்க.